இறைவார்த்தையில் வாழ்வு வாழ்வு, இறைவார்த்தையில் வாழ்வு.
அன்பு நெஞ்சங்களே, இறைவன் நமக்கு தந்த புதிய நாளிலே இறைவனுக்கு நன்றி கூறி இறை வார்த்தையால் நம் வாழ்வை பயனுள்ளதாக மாற்றுவோம். இறைவன் நம் அனைவரை நிறைவாக ஆசீர்வதித்து பாதுகாத்து வழிநடத்துவாராக. இன்றைய நற்செய்தி வாசக சிந்தனை: கொடிய குத்தகைக்காரர் உவமை. மாற்கு நற்செய்தி நூல் பிரிவு 12, இறை சொற்றொடர்கள் 1 முதல் 12 முடிய. இதன் விளக்கம் அறிவோம். இஸ்ரேல் மக்களின் வரலாற்றை மையப்படுத்தி ஏற்கனவே இறைவாக்கினர் எசாயா அதே மக்களை கண்டிக்க பயன்படுத்திய ஓர் உவமையின் பின்னணியில் உருவான ஓர் உருவக கதை இது. இங்கு குறிப்பிடப்பட்டுள்ள ஒவ்வொரு கதாபாத்திரமும் வரலாற்று உண்மைகளின் அடிப்படையில் உருவாக்கப்பட்டுள்ளது. திராட்சை தோட்டம் இஸ்ரேல் மக்களை குறிக்கிறது. அதன் உரிமையாளர் இம்மக்களை அழைத்து கட்டி காத்த கடவுளே தான். தோட்டத் தொழிலாளர்கள் என குறிப்பிடப்பட்டுள்ளவர்கள் யூத அதிகாரிகள். அதாவது கடவுள் இஸ்ரேல் மக்கள் மீது காட்டிய கரிசனையும் நீதி முறைகளும் இந்த அதிகாரிகள் வழியாக தொடர வேண்டும் என்பதே உரிமையாளரின் அவா. தோட்டத்தின் பலன்களை பெற்று மகிழ அவ்வப்போது கடவுள் அனுப்பிய பணியாளர்கள் பழைய ஏற்பாட்டு இறைவாக்கினர்கள் என்று கொள்ளலாம். பணியாளர்கள் அவமதிக்கப்பட்டதும் பல துன்பங்களுக்கு ஆளானதும் பல்வேறு இறைவாக்கினர்கள் அனுபவித்த துன்பங்களைத்தான் குறிக்கின்றது. இறுதியில் அனுப்பப்பட்டவர் இறைமகன் இயேசு கிறிஸ்து. அவரையும் தோட்ட பணியாளர் கொலை செய்து விட்டதை யூத அதிகாரிகள் இயேசுவை கொன்றதையும் உரிமையாளர் அவர்களை அழித்து வேறு சில ஆட்களை உரிமையாளராக உருவாக்கியது இயேசு ஏற்படுத்திய திரு அவையையும் குறிக்கிறது. கடவுளின் உரிமை பெற்றது பிற இனத்தாரையும் அடக்கியுள்ளது. யூத தலைவர்களின் அதிகாரம் அழிக்கப்பட்டு ஒரு புதிய அதிகார அமைப்பு உருவாகிறது என்பதே இந்த உருவக கதையின் உட்கருத்து. இதனால் இயேசுக்கு எதிர்ப்பு வலுவடைந்தது. இனி இயேசுவை பழிவாங்கும் திட்டங்களில் யூத தலைவர்கள் அதிக ஆர்வம் செலுத்த முன்வந்துவிட்டன.
அன்பார்ந்தவர்களே, இன்றைய நற்செய்தி பகுதியில் இயேசுவின் வாழ்வை பற்றிய மூன்று முக்கிய செய்திகளை தருகிறது. முதல் செய்தி, இயேசு தன்னை கடவுளுடைய மகனாகவே வெளிப்படுத்தினார். இரண்டாவது செய்தி, இயேசுவுக்கு தான் இறக்கப் போகிறேன் என்பது தெரிந்திருந்தது. மூன்றாவது செய்தி, தான் இறக்கப் போவது எந்த அளவுக்கு உண்மையோ அந்த அளவுக்கு தான் மகிமைப்படுத்தப்படுவதும் உறுதி என்று இயேசு முழுமையாக நம்பினார். திராட்சை பழங்களை பெற்றுவர பணியாளர்களையும் இறுதியில் தம் அன்பு மகனையும் அனுப்பி வைத்த உரிமையாளர் பணியாளரை தாக்கப்படுவதையும் அன்பு மகன் கொல்லப்படுவதையும் அறிந்த பிறகு திராட்சை தோட்ட உரிமையாளர் என்ன செய்வார் என்னும் கேள்விக்கு இயேசுவே அளித்த பதில், உரிமையாளர் வந்து அத்தொழிலாளர்களை ஒழித்துவிட்டு திராட்சை தோட்டத்தை வேறு ஆட்களிடம் ஒப்படைப்பார். சிந்தித்து தியானித்து செயல்படுவோம். நான் நம்ப தகுந்தவராக இறைவன் முன்னிலையில் வாழ்கின்றேனா? கடவுள் என்னிடம் ஒப்படைத்த பொறுப்புகளை வைத்து பயன்படுத்தி வாழ்விலே முன்னேற்றத்தை சந்திக்கின்றேனா? எனது செயல்கள் கடவுளுக்கு ஏற்ற விதத்தில் உள்ளதா? மன்றாடுவோம். வல்லமை மிக்க இறைவா, நாங்கள் அனைவரும் எங்களிடம் ஒப்படைக்கப்பட்டவற்றை சரியாக பயன்படுத்தி அதிக நன்மைகளை ஏற்படுத்தவும், வீணான ஆசைகளை விட்டுவிட்டு இறை வார்த்தைக்கு ஏற்ப வாழ்ந்து சான்று பகரவும் வரம் தாரும். ஆமீன்.